கிருஷ்ணகிரியில் ஜாதகத்தில் தோஷம் இருப்பதாகவும் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என நாடகமாடி எட்டு மாத பச்சிளம் பெண் குழந்தையை பெண் ஒருவர் கடத்தி சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜேசுராஜ். வணக்கம் ஜேசுராஜ், தற்போது அந்த பெண் குழந்தை மீட்கப்பட்டு விட்டதா? முழு விவரங்கள்.
அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த மோட்டூர் கிராமத்தை சேர்ந்தவர் வந்து ஈஸ்வரி, இருபத்தி நான்கு வயது. இவங்க வந்து பழங்குடியின இருளர் இனத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கும் கர்நாடகா மாநிலம் பெங்களூரு பகுதியை சேர்ந்த நாகேஷ் என்ப நபருக்கும் வந்து திருமணமாகி ஆறு மாத கை குழந்தை, பெண் குழந்தை வந்து இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே வந்து ஏற்பட்ட ஒரு சண்டையில ஈஸ்வரி வந்து தனது தந்தை ஊரான இந்த கிருஷ்ணகிரி பகுதிக்கு வந்து கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னால வந்திருக்காங்க. அங்க வந்து தற்காலிக கூடாரம் ஒன்றில் வந்து அவங்க வசித்து வர்ற நிலையில ஒரு முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து ஈஸ்வரியை வந்து நோட்டமிட்டு அவங்க கிட்ட போய் ஜாதகத்துல வந்து தனக்கு வந்து தோஷம் இருக்கு, ஜோதிடர் வந்து பரிகாரங்கள்லாம் செய்ய சொல்லியிருக்காரு, ஒரு ஏழை குழந்தைக்கு வந்து ட்ரெஸ்ஸு மற்றபடி அந்த துணிமணிகள்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த பெண்ணிட்ட வந்து ஆசை வார்த்தை கூறி அந்த கை குழந்தையோட அந்த ஈஸ்வரியும் வந்து அழைச்சிட்டு போய் அந்த துணிக்கடையில அவங்களுக்கு தேவையான துணிமணிகள் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து அவங்க நம்பி இருக்காங்க ஈஸ்வரி. அதே நேரத்துல உன் குழந்தை வந்து அழகா இருக்கு, நான் செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்ககிட்ட இன்னும் ஆசை வார்த்தை கூறி ஒரு கட்டத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மாரியம்மன் கோயில்ல போய் நான் தூக்கிட்டு போறேன், குழந்தைக்கு பூஜை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட ஆசை வார்த்தை கூறி அந்த குழந்தையோட அந்த முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க அந்த பெண் வந்து தப்பிச்சு போயிருக்காங்க. நீண்ட நேரமாகியும் அந்த குழந்தையோட அவங்க வராதனால அந்த ஈஸ்வரி வந்து அந்த பகுதியில வந்து அழுது புரண்டிருக்காங்க. அந்த பகுதி பொதுமக்கள் என்னன்னு சொல்லி கேட்கும்போது நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து வந்து தாலுகா காவல் நிலையத்துல ஈஸ்வரி புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் பேரில் வந்து போலீசார் இந்த குழந்தையை வந்து தீவிரமாக தேடி வருகின்றனர். அந்த கடத்திய நபர்கள் யார் அப்படிங்கிறதையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா மற்றும் நடந்ததை வேற அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்டையும் கேட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஜெயசுராஜ்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.